வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாய்கள், நம்ம நாட்டு நாய்கள்வாங்கல்ல, தெரு நாய்களோட எண்ணிக்கை வந்து ஒரு க- எண்ணிலடங்கா போய்கிட்டே இருக்கு. மாநகராட்சி, அந்தந்த பகுதியில் உள்ள மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, வேற ஒ- அந்த பகுதியில் ஒன்றியம் நிர்வாகம், இது எல்லாம் பண்ணினாலும் வந்து பாத்தீங்கன்னா தெருக்கள், தெரு நாய்களோட எண்ணிக்கை வந்து தொடர்ந்து வந்து பெருகிக்கிட்டே வருது. இரவு நேரங்கள்ல தனியா ஒரு குழந்தைகள் போகணும் அப்படின்னா ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஒரு நாய் வந்து கடிச்சிருச்சுன்னா டக்குன்னு வந்து பத்து பதினஞ்சு நாய் வந்து சேர்ந்து கடிக்க ஆரம்பிச்சிருது. பல இடங்கள்ல வந்து உயிரிழப்பு கூட ஏற்பட்டிருக்கு. இது போக வந்து பாத்தீங்கன்னா வெறி நாய் தடுப்பு ஊசி போடுறோம் பாத்தீங்களா, இது வந்து ஒரு ரேபிஸோட தாக்கம் இருந்துச்சுன்னா, பொதுவா நாய் கடிச்சா, பூனை கடிச்சா, வேற எந்த பிராணிகள் கடிச்சாலுமே வந்து நம்ம தடுப்பூசி போட்டாலும் வெறி நாய் கடிச்சு ஊசி போட்டு பாத்தீங்கன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வருஷத்துக்கு இது ஒரு தொகை கூடிக்கிட்டே போகுது. அப்ப வந்து இது என்ன மாதிரி, எதனால இப்படி வெறி பிடிக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எக்ஸ்பைரி ஆன பொருட்களை, அதாவது என்ன பண்றோம், பாலிதீன் பைய என்ன பண்றோம், பாலிதீன் பையில கெட்டு போன பொருட்களை என்ன பண்றோம், அப்படியே தூக்கி போட்டுறோம். அதுக்கு என்ன பண்ணிடுது, அதை கடிச்ச உடனே அதை அதை என்ன ஆகுது, பாலிதீன் பையோட கடிச்சு எதையோ ஒன்று சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது வந்து அந்த காலாவதியான பொருட்களை சாப்பிட்டோடனே அதுக்கு வந்து வெறி பிடிச்சிருச்சு. வெறி பிடிச்சி என்ன நடக்குது, வந்து பக்கத்துல உள்ள, அதாவது ஒரு டூ வீலரோட டயரை போய் கடிச்சிருக்கு நாய். புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்க ஒரு ரப்பரவே கடிச்சிருக்குன்னா மனிதர்கள்லாம் சிக்கனா என்ன ஆவாங்க, புரியுதா? இந்த மாதிரி விழிப்புணர்வு மக்கள் என்ன பண்ணணும்னா, எக்ஸ்பைரி ஆன பொருட்களை கிழிச்சு போய் தண்ணியில வச்சு கலக்கி, இல்ல ஏதோ ஒரு இடத்துல வந்து அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை அப்படியே போய் குப்பையில போடாம அதை கிழிச்சு பாத்தீங்கன்னா அதை கலக்கி கூழாக்கி ஒரு தண்ணி ஆக்கி திரவமாக்கி தண்ணியில சாக்கடையில கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்துல போடுங்க. நீங்க அப்படியே போய் குப்பையில போடுறீங்க, தெருநாய்கள் போய் அதை போய் சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு அது என்ன பண்ணுது, மனிதர்களவே வந்து அதை அட்டாக் பண்ணுது. புரியுதா உங்களுக்கு? இதை சரி பண்ணணும்னா மக்களும் மாநகராட்சியும் சேர்ந்து ஒத்துழைச்சாதான் இதை சரி பண்ண முடியும். எப்படி கொசுவை ஒழிக்க முடியாம வந்து கொசுபத்தியை வாங்கி டெய்லி பொருத்தி வைக்கிறோமோ அது மாதிரி இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லாம போயிருக்கு. ஏதாவது ஒரு பகுதியில ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து நாயை பிடிச்சிட்டு போறாங்க. அப்புறம் வந்து அதுக்கு வந்து அதாவது அடுத்து குட்டி போடாம இருக்கிறதுக்கு ஒரு ஊசியை போட்டு விட்டு தடுப்பு முறையில பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை விட்டுறாங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கோடியில இருந்து அறுநூறு கோடி வரைக்கும் இந்த நாய் கடிக்காகவே ஊசிக்கு மருந்து வாங்குற செலவு ஆகுதுன்னு சுகாதாரத்துறையில சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து இது எதுக்காக, ஒருவேளை இதுக்காகவே கடிக்க கடிக்க விடுறாங்களான்னு கூட எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. ஆகவே வந்து இதை ஒட்டுமொத்தமும் இதை வந்து பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் சரி பண்ணாம இதை வந்து பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கணும்னு பொதுமக்கள் சார்பா கேட்டுக்கணும்.